ஒரு ஊடக சந்திப்பை படகு அத்துமீறி வரும்போது சில அசம்பங்கள் நடந்திருக்கிறது அது சம்பந்தமாக நாங்கள் இன்று ஒரு ஊடக சந்திப்பை முல்லத்தை மாவட்டத்தில் முல்லத்தை மாவட்ட சம்மளத்தின் உபதலைவரும் வடமாகாண சங்கங்களின் சமாசத்தின் உபதலைவரும் ஆகவே எனது பேர் அருள்நாதன் மேற்படி இருபத்தி நாலாம் தேதி அன்று எமது கடல் பிரவேசத்துக்கு இந்தியன் மடிகள் உயிர் நுழைந்தது அதை தடுப்பதற்காக எமது கடற்படையினர் எமது வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்காக தடுப்பதற்காக கடற்படையினர் சென்ற போது அங்கு சில இக்கட்டான இடையூறுகள் முரம் பட்டு அங்கு ஒரு கடற்படை வீரர் உண்மையாகவே அங்கு மரணமாக இருக்கிறார் அதுக்கு எமது மீனவர் மக்கள் சார்பிலும் முல்லை சன்னங்கள் சார்பிலையும் அனுதாபம் ஒன்றை நாங்கள் உண்மையாக இருக்கிறோம் ஏனென்று கேட்டால் உண்மையாவது வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்காக இந்தியன்டைய தடுப்பதற்கு அந்த கடல் பிரதேசத்துக்கு ஜால் மாவட்ட கடல் பிரதேசத்துக்கு சென்றிருக்கிறார் ஆகவே இப்படியான ஒரு அசம்பாவிதம் நடக்கும் போது எங்களோட வாழ்வாதாரம் கருக்க அளிக்கப்படுகிறது ஆகவே இந்தியா விழுவப்பட்கள் அத்துமீறி பல முறை நாங்கள் கழித்தும் எமது மாவட்டத்தில் எமது வளத்தை அழிக்கிறதுக்கு அங்கே இருந்து வருகிறார்கள் அதிலும் கருத்தாக காரக்குடி நாகப்பட்டினம் இந்த பிரதேசங்கள் தமிழ்நாடு தமிழ்நாடு உண்மையாகவே எங்கட சங்கட வளங்களை அழித்து எமது பிரதேசத்தில் அதிகமான படகுகளை விட்டு எமது வளத்தை அழிக்கிறது நாங்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விடம் அதை விட இன்றைக்கு அந்த கடற்படை வீரன் எங்களது வருங்கால சந்தைகள் வாழ்வதற்காக அந்த பிரதேசத்தில் இந்த படங்களை கைது செய்து எமது வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்காக சென்றபோது போது எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தில் அவர் மரணம் அடைந்தது அவருக்கு இரண்டு பிள்ளைகள் அவருடைய மனைவி இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் ஆகவே இதை கவனத்தில் எடுத்து உண்மையா எமது வாழ்வாதாரத்தை மேற்கொள்ளும் அதிகாரிகள் இப்படி இழக்கும் போது எமது மாவட்டத்தில் சில அழிவுகள் ஏற்படுறதுக்கு ஒரு சாத்தியக்கூடியிருக்கு ஆகவே இதை கருத்தில் கொண்டு இந்தியா தமிழ்நாட்டுமா இருக்கு நாங்கள் சொல்றோம் என்ன கேட்டால் நீங்கள் கொடி என்று சொல்லி எமது ஒட்டுமொத்தத்தை அழிக்கிறீர்கள் அதைவிட நீங்கள் பொக்கு கொடி என்று சொல்லாமலே என்னை அழித்து விட்டு நீங்கள் இந்த பிரதேசத்தில் வந்து வாழ்வது மேலாக இருக்கும் என்னது மீனவர்கள் சார் நாங்களும் பல முறை உங்களிடம் கேட்டோம் ஆனால் இதுவரைக்கும் நீங்கள் இல்லை என்ன கச்சனைகள் வந்து உங்களோட கரைத்தோம் நாங்கள் உடனடியாக தூதர் சொன்னார் ஆனால் இதுவரைக்கும் எதுவும் நடக்கவில்லை மகஜர் கொடுக்கிறோம் ஆனா இது நடக்கவில்லை கொழம்பில் போய் கண்டு கழித்தோம் நடக்கவில்லை ஆகவே இதுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னென்னு கேட்டால் இப்படியான இழப்புகள் வராமல் இப்படியான ஒரு வீரர்களை நாங்கள் இழக்கிறதே மாவட்டத்துக்கு ஒரு இழப்பை சந்திக்கிறதாகவும் இலங்கையில் இப்படியான அதிகாரிகளை நாங்கள் தேடி ஏற்படும் சரியான ஒரு கஷ்டத்தை துன்படுத்துவதும் ஆகவே தரமான ஒரு கடற்படையில நாங்கள் இழந்ததை மக்கள் எல்லாரும் நாங்கள் உண்மையாகவே கவலையாக தெரிவிக்கிறோம் அந்த குடும்பத்துக்கு எங்கள் மீனவர் சார்பில் நாங்கள் மனவெர்ந்தது அத்தோடு நாங்கள் இழந்து ஜனாதிபதி கௌரவ ஜனாதிபதி அவர்களையும் எமது கௌரவ கடத்தொழில் அமைச்சரையும் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டால் இதுக்குரிய உடனடியாக நல்ல ஒரு தீர்வை பெற்று இந்த இரண்டும் இரண்டு நாடுகளும் மீனவர்கள் மத்தியும் நாங்கள் ஒரு கழித்து பேசுவதற்கு உடனடியாக ஒழுங்கு செய்து என்பது மாவட்டத்திலேயா அல்ல இளம் செய்ய அல்லது சென்று அந்த தமிழ் எம்பினாரை அந்த மீனவர்களை சந்தித்து அந்த ஜனாதிபதியை சந்தித்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு வருவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கவும் கூடும் அல்ல என்று சொன்னால் இன்னும் அழிவுகளை நாங்கள் நிறைய சந்திக்க வேண்டிய நிபந்தனைக்கு உள்ளப்படுகிறோம் ஆகவே எங்களின் பால்வாதத்தை மேற்கொண்ட சென்ற கடற்படையினருக்கு மீண்டும் நாங்கள் எங்களின் குடும்பத்துக்கு தெரிவித்துக் கொண்டு எனது கருத்தை நிறைவு செய்கிறேன் இளம் அடிகள் இதுவரைக்கு என் பிரதேசத்தில் மாத்தளம் பகுதியில் வந்திருக்கிறார்கள் அவர்கள் கூடுதலாக மாறவே எங்களுக்கிடம் ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம் அந்த ரால் இனத்தை அழிக்கிறதுக்காக அந்த கடல் அடிக்கும் நேரத்தில் இப்பிரதேசத்தில் வந்து எமது வளத்தை அழித்து கண்டு போறார்கள் அதுவும் கூட நாங்கள் கடற்படை இறக்காத நேரத்திலும் எங்கிற படகு இறக்காத நேரத்திலும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இரவில் ஆகவே இத்தொழில் வளம் அழிக்கப்படுகிறது உண்மையாகவே இன்று நாங்கள் ஒரு வலை அவற்றை மடிந்து கொண்டு எங்கிற வலை முகந்தால் நாலு லட்சம் இந்த மாவட்டத்தில் இந்த நாலு லட்சத்தால் எமது அடுத்த வாழ்வாதாரம் கொண்டு போக இல்லாம இருக்கு அதை விட நீங்க கேட்டது மாதிரி இலங்கை சட்டவிரோதமான தொழில் உண்மையாகவே அதிகரிக்கும் போது இது சம்பந்தமாக நாங்கள் பலமுறை எல்லாருக்கும் அதிகப்படுத்தியிருக்கிறோம் இது கவனத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது மாவட்ட நாங்கள் நாங்கள் கௌரவ நீதிமன்றத்திலும் நாங்கள் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறோம் நமக்கு நியாயம் திர வேணும் என்று எல்லாரிடமும் நாங்கள் சென்று எங்களுக்கு இதுவரைக்கும் பத்து வருஷமாக எந்த தீர்வுகளும் இல்லை பல ஆர்ப்பாட்டங்கள் பல உண்ணாவிரதங்கள் மத்தியிலும் எங்களுக்கு எந்த தீர்வுகளும் கிடைக்கவில்லை ஆகவே அதையும் நாங்கள் நீதிமன்றம் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கணும் அழிக்கிற மாதிரி உண்மையாக கலைவளத்தை இலங்கை சட்டவிரோதமான தொகுதிகளும் அழிக்கப்படுகிறது உண்மையாக இந்த குஞ்சு மீன்களை பிடித்து அதையும் கவனத்தில் எடுத்து கௌரவ கடற்கரை அமைச்சரும் ஜனாதிபதியும் அதுக்குரிய அதிகாரிகளுடன் கலைக்கு எங்களுக்கு இந்த மீனவ மக்களின் பிற்கால வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்கு நல்ல ஒரு முடிவெடுத்து தர என நான் கேட்டுக்கொள்கிறேன்